தனுஷோடைய நடிப்பில் அடுத்ததாக இட்லி கடை படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த படத்தோடைய டீசர் லான்ச்லாம் சமீபத்தில் தான் நடந்தது இல்லையா? ரொம்பவே கிராண்டாகவே நடந்துச்சு. ஸோ அந்த சமயத்தில் நம்ம தனுஷ் அவர்கள் இளைஞர்களுக்கு ஒரு அட்வைஸ் சொல்லியிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம வாழ்க்கையில் என்னவாக ஆக விரும்புகிறோமோ, என்ன சாதிக்க விரும்புகிறோமோ அப்படின்றத நம்ம வந்து வெளிப்படுத்தணும். ஏற்கனவே அது வந்து நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி நம்பணும். அதற்காக கடுமையாக உழைக்கணும். அப்போது அது கண்டிப்பாக நிச்சயமாக யார் வேண்டுனாலும் எதை வேண்டுனாலும் சாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லி ஒரு சூப்பரான ஒரு அட்வைஸையும் வந்து கொடுத்துருக்காரு. இன்னொரு ஒரு எக்ஸாம்பிளும் வந்து சொல்லியிருந்தாரு. நம்ம தனுஷ் அவர்களுக்கு செஃப் ஆகணுன்ற ஒரு ஆசை இருந்துச்சாம். அவர் வந்து செஃப் ஆனாரோ இல்லையோ, ஆனால் அவர் ஒரு நல்ல ஒரு ஆக்டர் ஆகி ஒவ்வொரு படத்துலேயும் சமையல் சார்ந்த கேரக்டர்ஸ் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இட்லி கடையில் வந்து எடுத்துக்கோங்க, அதில் வந்து இந்த சமையல் சார்ந்த ஒரு கேரக்டர். அதே போல் திருச்சிற்றம்பலத்தில் வந்துட்டு ஒரு டெலிவரி பாயாக வந்து இருப்பார். ஸோ இந்த மாதிரி அதை சார்ந்த ஒரு கேரக்டராவது நான் பண்ணுறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே வந்து ரொம்பவே சந்தோஷமாக பகிர்ந்துக்கிட்டாரு. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.